Welcome to LAKSHAS SAMAYAL. Hi friends, நம்ம இன்னைக்கு முருங்கை கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நமக்கு பருப்பெல்லாம் தேவையில்லை. அதுக்கு நம்ம முதல்ல ஒரு நாலு நாலு ஸ்பூன் தேங்காய் எடுத்துக்கலாம். நான் ஒன்றரை முருங்கைக்காய் தான் போட்டிருக்கேன், அதனால நாலு ஸ்பூன் போதும். இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சி வச்சு அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம இப்போ தாளிச்சிடலாம். இப்போ நம்ம தேவைக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய ஊற்றணும் கொஞ்சம் ஊற்றணும் இல்லை, நம்ம தேவைக்கு ஊற்றினா போதும். நான் இதில் ஒரு ஒன்றரை முருங்கைக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவு கட் பண்ணால் போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துடலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கும் போது நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க முருங்கைக்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு சிம் பண்ணிட்டு அந்த எண்ணெயிலே கொஞ்சம் அந்த முருங்கைக்காய் கொஞ்சம் வதங்குற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிடலாம். இப்போ முருங்கைக்காய் ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேருங்க காய்க்கு, நம்ம அப்புறமா கூட பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தக்க போட்டு பார்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி தீயை கொஞ்சம் ஹை பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். முருங்கைக்காய் வெந்தால் போதும், அந்த அளவுக்கு தான் நமக்கு தேவை. நம்ம தேங்காய் போடுறதுனால கொஞ்சம் மிளகாத்தூள் கூட கொஞ்சம் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ கொதிக்கட்டும். இப்போ நம்ம முருங்கைக்காய் வந்துட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துடலாம். நான் உப்பு பார்த்துட்டு இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் போட போகிறேன். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம முருங்கைக்காய் வேகணும், அவ்வளோதான். நமக்கு வேறு ஒன்றும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதில்லை. முருங்கைக்காய் வெந்தால் மட்டும் போதும். இப்போ நம்ம முருங்கைக்காய் முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துடலாம். சேர்த்து கொஞ்சமாக அந்த கிண்ணத்தை அலசி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம முருங்கைக்காய் நல்லா நல்லா வேகிற வரைக்கும் வச்சிடலாம். இது உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆஃப் பண்ணிடுங்க முருங்கைக்காய் வெந்தவுடனே. இல்லை கொஞ்சம் கம்மியாக வேணும்னா கூட கொஞ்சம் நேரம் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம மூடி வச்சு வேக விட்டுறலாம்.
இந்திரா.
இப்போ நம்ம MurungakaiKootu ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும், நல்லாவே இருக்கும். இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தனியாக வேணா கூட தனியாக கொஞ்சம் ஒரு முந்தின ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த இந்த ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கூட்டு உங்களுக்கு ரசம் சாதம் நீங்கள் வெறுமனே ஒயிட் ரைஸில் வரைய மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் தோசைக்கு கூட சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.